ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதஜே நமஹ. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே. இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான சப்தமோட்சபுரிகளிலே அயோத்திக்கு பிரவேசிக்கக்கூடிய க்ஷேத்திர பிரவேசம், ராம பிரவேசம், அயோத்தியினுடைய மகா சம்பிரோக்ஷண கும்பாபிஷேகம், பிராண பிரதிஷ்டை, தட்சிண அயோத்தியான தஞ்சாபுரி எனும் புன்னைநல்லூர் கோதண்டராமர் ஆலய தரிசனம் இந்த சந்தர்ப்பத்திலே நமக்கு தட்சிண அயோத்தி என அழைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ராமபிரானுடைய சன்னதியிலே ராமபிரானுடைய சம்பிரோட்சண தினத்திலே நாம் மானசீகமாக நினைத்து தரிசித்து இன்புற்று அருள் பெற இருக்கின்றோம். பகவான் ராம் லாலா அழகான திரு விக்கிரகம் பாலராமனாக அயோத்தி பிரவேச சமயத்திலே நமக்கு அனுகிரகம் உண்டாக்கி தரப்படுகிறது. தட்சிண அயோத்தியான சாலக்கிராம மூர்த்தியான ராமபிரானுடைய திவ்யமான விக்கிரகம் அமைந்திருக்கக்கூடிய உத்தமமான க்ஷேத்திரம். மங்களம் பகவான் விஷ்ணோஹோ மங்களம் மதுசூதனஹா மங்களம் புண்டரீகாட்சா மங்களாயதன ஹரிஹி என்கின்ற சர்வ மங்களத்திற்கும் அனுகிரகம் தரக்கூடிய பகவான் ஸ்ரீராமபிரான். கண்டகி எனும் பெருக்கெடுத்து ஓடும் புண்ணிய நதி, கண்டகி நதிக்கரையில அமைந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கற்களும் சிலாரூபமாக இருக்கக்கூடிய சாலக்கிராம ரூபமாக அமைந்திருக்கக்கூடிய கற்கள், அவற்றிலே எம்பெருமானுடைய திருநாமங்களாக அச்சுத அனந்த கோவிந்த என்கின்ற நாமங்களுக்கேற்றவாறு அமைந்திருக்கக்கூடிய சாலக்கிராம திருமேனி அழகான கற்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த அழகான கற்களிலே மிக பிரம்மாண்டமான ஒரு சாலக்கிராம மூர்த்தி தஞ்சையை ஆண்ட மகாராஜாவிற்கு ஸ்ரீதனமாக கொடுக்கப்பட்டது. அக்காலத்துல விவாக சம்பந்தமாக நிச்சயம் செய்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு நித்திய திருவாராதனமாக சாலக்கிராமமும் திருத்துழாயும் கொடுக்கப்படுவது சம்பிரதாயம். அப்படி கொடுக்கப்பட்ட அந்த திருவுரு அழகான ஐந்தரை அடி உயரத்திலே இருக்கக்கூடிய சாலக்கிராம விக்கிரகத்திலே வேறெங்கும் காண முடியாத அதி ஆச்சரியகரமான திருக்கோலத்திலே ஸ்ரீராமபிரான் பட்டாபிஷேக ராமனாக கோதண்ட ராமனாக ஸ்ரீ சீதா பிராட்டியோடு இளைய பெருமாள் லக்ஷ்மணரோடு சுக்ரீவ மகாராஜாவோடு எழுந்தருளி அனுகிரகம் செய்யக்கூடிய மகத்தான புண்ணிய பூமியினுடைய ஆனந்த சௌலபிய தரிசனம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் எனும் தாரக மந்திரம் நமக்கு உரித்தாக்கி தரக்கூடிய ஒரு திவ்ய கஷேத்திரம். அயோத்தி மூணே முக்கால் நாழிகை சென்று வந்த ஒரு பலாபலன் நமக்கு இங்கு இருக்கக்கூடிய ராம தரிசனத்தினாலே நமக்கு உய்வு அளிக்கக்கூடியது. அப்படி அமைந்திருக்கக்கூடிய ஒரு திவ்ய கஷேத்திரத்திலே சௌந்தர்ய விமானத்திற்கு கீழே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய எம்பெருமான் பகவான் ஸ்ரீ ராம தரிசனம் அனுகிரகமாக்கி தரப்படுகிறது. வியாபித்து அருள் தரும் திருமேனியாக நம் எல்லோருக்கும் சௌபாகியத்தை தந்தருளக்கூடிய ஆனந்தமூர்த்தியினுடைய திவ்ய தரிசனம் இந்த சந்தர்ப்பத்திலே நமக்கு உரித்தாக்கி தரப்படுகிறது. அவற்றோடு மட்டுமல்ல, நீடாமங்கலத்திற்கு சமீபமாக இருக்கக்கூடிய பூவனூர் திவ்ய கஷேத்திரத்திலே பூமியை தோண்டும் போது கிடைத்த அழகான உற்சவ திருமேனி விக்கிரகம் சுமார் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய தட்சிண அயோத்தியா புன்னைநல்லூர் மாரியம்மன் ஆலயத்தினுடைய பின்புறத்தில் அமைந்திருக்கக்கூடிய அழகான ஒரு ஆலயம், மனதிற்கு ரம்யமான ஆலயம். பகவானை நினைத்து நெக்குருக வழிபட்டு அருள் பெறுவதற்குறித்தான சன்னதியாக அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய பகவான் ஸ்ரீ ராமபிரானுடைய சரணத்தில பக்தியை செலுத்துவோம், அயோத்தியை நினைப்போம், ஸ்ரீராம தாரக மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்போம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.